எல்லோருக்கும் வணக்கம். நான் சுந்தரபாண்டியன் குலையன் கிரீசல், தூத்துக்குடி மாவட்டம் சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். அறிவாளிக்கும் உழைப்பாளிக்கும் இந்த உலகத்தில் தூங்குவதற்கு நேரமில்லை. ஆனால் முட்டாளுக்கும் சோம்பேறிகளுக்கும் கண் விழித்து பார்ப்பதற்கு நேரமில்லை. அவ்வளவு சோம்பல் உடம்பில். இதில் நீ எந்த வகையை சார்ந்தவன் என்பதை முதலில் முதலில் முடிவு செய்து கொள்ள வேண்டும். அறிவாளியா, உழைப்பாளியா, இல்லை முட்டாளா, சோம்பேறியா என்று தீர் நம்ம நாமளே தீர்மானித்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். ஆகையால் நாம் அறிவாளி, எல்லாரும் அறிவாளியாகவும் உழைப்பாளியாகவும் இருக்கிறது தான் விரும்புகிறோம். ஆனால் அறிவாளிக்குரிய தகுதிகள் பல புத்தகங்களை படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். பல அனுபவங்களை ப கற்று தெரிந்து கொள்ள வேண்டும். கற்றோர்கள் சொன்னதை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். உழைப்பாளி எப்பொழுதும் உழைக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் உழைக்க உழைத்து முன்னுக்கு வர முடியும். ஆகையால் இவர்களுக்கு உழைப்பாளிக்கும் அறிவாளிக்கும் உறங்குவதற்கு நேரமில்லை. ஆனால் சோம்பேறிக்கும் முட்டாளுக்கும் க இருபத்தி நாலு மணி நேரமும் தூக்கம் தூக்கம் தூக்கம்தான். எப்போ பாரு அவர்களுடைய பேச்சுகள் எல்லாம் தூங்க வேண்டும் தூங்க வேண்டும் என்று தான் சொல்வார்கள். ஆகையால் நீ முதலில் எந்த வகையை சார்ந்தவன் என்பதை முதலில் முடிவு கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இன்னைக்கு தலைப்பு, அறிவாளிக்கும் உழைப்பாளிக்கும் தூங்குவதற்கு நேரமில்லை. ஆனால் முட்டாளுக்கும் சோம்பேறிக்கும் கண் விழித்து பார்க்க நேரமில்லை என்பதுதான் தலைப்பு. இந்த உலகமானது உலக உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் எண்பது வயது வரை வாழ வேண்டும் என்று முதலில் தீர்மானிக்க வேண்டும். எதையுமே ஒரு லட்சியக்குறியோடு செயல்பட்டால்தான் ஒரு திட்டம் போட்டு எதிலும் வெற்றி பெற முடியும். அதே போல் இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் குறைந்தது எண்பது வருடங்கள் வாழ வேண்டும் என்று முதலில் சிறு வயது முதலே தீர்மானிக்க வேண்டும். குறைந்தது நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன அந்த எண்பது வயதிற்குள் என்பதை முதலில் திட்டம் போட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த திட்டம் வெற்றி பெறும். ஒரு சின்ன சமையல் குறிப்பு செய்ய வேண்டும் என்றால் கூட முதலில் திட்டம் போட்டு அந்த திட்டத்தின்படி செயல்பட்டால்தான் சின்ன சமையல் கூட வெற்றி பெறும். அதே போல தான் வாழ்க்கை என்ற இந்த அரிய பிறவியில் ஒவ்வொரு மனிதனும் திட்டம் போட்டு செயல்போட் செயல்பட்டால்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். ஆகையால் ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் மறைந்தோம் என்று இல்லாமல் பிறந்த முதல் முடிவு வரை நன்றாக வாழ்ந்து எல்லா மனிதனும் வாழ வேண்டும் என்று வாழ வேண்டும் என்று நினைக்க வேண்டும். விதி ஒரு பக்கம் இருந்தாலும் நம் மதியை கொண்டு நாம் நன்றாக வாழ வேண்டும் என்று முதலில் நினைக்க வேண்டும். அதற்கு முதலில் நல்ல அறிவு வளர்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று முதலில் தெரியும். ஆகையால் முதலில் கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு இருபது வயது வரை கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும். பின்னர் தொழிலுக்கு சென்று பிறகு திரும திருமணம் செய்து கொண்டு முப்பது வயதுக்குள் திருமணம் முடித்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்னர் பிள்ளைகளை பெற்று அவர்களையும் நம்மளைப் போல படிக்க வைத்து அவர்களை வாழ்க்கையும் நல்லபடியாக செய்து கொடுத்து அதற்கு பின்னர் பேர பிள்ளைகளுக்கும் செய்து கொடுத்து குறைந்தது எண்பது வயது வரை வாழ வேண்டும் என்று எல்லா மனிதர்களும் முதலில் தீர்மானம் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்னர் அதற்கு தகுந்தாற்போல உழைக்க வேண்டுமல்லவா? ஆகையால் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருபத்தி நாலு மணி நேரம்தான். எல்லா மனிதனுக்கும் வாழ்க்கை என்பது ஒரு நாள் தான். ஒவ்வொரு நாளும் சேர்ந்தது தான் வாழ்க்கையாகிறது. ஆகையால் ஒவ்வொரு நாளையும் நல்லபடியாக பயன்படுத்த வேண்டும். காலை நாலு மணி முதல் இரவு பனிரெண்டு மணி வரை ஒவ்வொரு நாளையும் நல்ல சிறப்பாக செய்து வந்தால் கடைசியில் எந்நாளும் வெற்றி தான். ஆகையால் காலத்தை வீண் செய்யாமல் எந்நாளும் பயன்படுத்த வேண்டும். நல் உழைப்பாளிக்கும் அறிவாளிக்கும் தூங்குவதற்கு நேரமில்லை. ஆகையால் கண்ணுறங்க நேரமில்லை. ஆனால் முட்டாளுக்கும் சோம்பேறிக்கும் எப்பம்பாரு தூக்கம் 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 என்று தான் சொல்வார்கள். ஆகையால் இதில் நாம் எந்த வகை என்பதை முதலில் முடிவு செய்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். ஆகையால் நாம் உழைப்பாளி எப்பொழுதும் காலையில் நாலு மணியிலிருந்து இரவு பன்னிரெண்டு மணி வரை உழைக்கலாம். அதற்கு முதலில் நல்ல உடல்நிலை வேண்டும். உடல்நிலையும் நல்ல மனநிலையும் வேண்டும். அப்பொழுதுதான் உடல் உடலும் மனமும் நன்றாக இருந்தால்தான் எதிலையும் கலங்காமல் தெளிவாக இருந்து செயல் செய்ய முடியும். ஆகையால் முதலில் உடம்பை நன்றாக வைத்துக்கொள்ள வேண்டும். மூன்று வேளையும் நன்றாக சாப்பிட்டு நன்றாக உடற்பயிற்சி செய்து உடம்பை நன்றாக வைத்துக்கொண்டு பின்னர் நம்மளை நன்றாக வைத்துக்கொள்வதற்கு குடும்பம் ஒன்று வேண்டியிருக்கிறது. அதையும் நன்றாக வைத்துக்கொண்டு தொழிலும் வருமானமும் இருந்தால்தான் எவ்வளோ இது இருந்தாலும் வருமானம் இல்லாமல் என்றால் குடும்பம் நம்மளும் நன்றாக இருக்க முடியாது. ஆகையால் வருமானத்தை நன்றாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அவ்வாறு குடும்பத்தையும் தொழிலையும் நன்றாக வைத்துக்கொண்டு செயல்பட்டால்தான், உழைத்தால்தான், காலையிலிருந்து இரவு வரை உழைத்தால்தான் ஒவ்வொரு மனிதனும் நன்றாக இருக்க முடியும். ஆகையால் உழைப்பு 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 என்று எப்பொழுதும் படிப்பதற்கு ஒரு உழைப்பு, தொழில் செய்வதற்கு ஒரு உழைப்பு, என்னாலும் உழைப்பு உழைப்பு என்று உழைத்து கொண்டே இருந்தால் எப்பையா அனுபவிப்பது என்று கேட்கலாம். ஒரு நாளைக்கு நாற்பத்தெட்டு இருபத்தி நாலு மணி நேரத்தில் எட்டு மணி நேரம் தூங்குவதற்கு, இல்லாட்டா ஒரு ஆறு மணி நேரம் தூங்குவதற்கு வைத்துக்கொண்டால் மீதி இருக்கின்ற பதினெட்டு மணி நேரத்தில் ஒரு இதர வேலைகளுக்காக ஒரு மூணு மணி நேரமும், தொழிலுக்காகவும் நம்ம உழைப்புக்காகவும் ஒரு பதினஞ்சு மணி நேரமும் ஒவ்வொரு நாளும் வைத்து கொண்டால் வாழ்க்கை என்னாலும் நல்லபடியாக தான் போகும். அறிவாளிக்கு கா நேரம் இருக்காது, தூங்குவதற்கும் எதற்குமே நேரமில்லை நேரமில்லை என்று தான் சொல்வார்கள். ஆனால் சோம்பேறிக்கு கண் விழித்து பார்ப்பதற்கு நேரமில்லை, இவனுக்கு தூங்குவதற்கு நேரமில்லை, அவனுக்கு கண் விழித்து பார்ப்பதற்கு நேரமில்லை. சோம்பேறி எதையும் காலத்தை தள்ளி போட்டு நாளை பார்த்து கொள்ளலாம் நாளை பார்த்து கொள்ளலாம் என்று செய்வான். அறிவாளி எப்பவும் விரைந்து பணி செய்ய வேண்டும். எவ்வளோக்கு எவ்வளவு சீக்கிரமாக பணி செய்து காரியத்தை சக்ஸஸாக முடிக்க வேண்டும் என்று அறிவாளி செயல்படுவான். முட்டாளோ காலத்தை தள்ளி போட்டு காலங்கடத்த பார்ப்பான். ஆகையால் நாம் எந்த வகையை சார்ந்தவர்கள் என்று முதலில் தீர்மானித்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும். காலம் கடத்தக்கூடாது. காலம்தான் நம்ம ஆயுளை, மனிதனுடைய வாழ்க்கையும் காலத்தில் தான் இருக்கிறது. ஆகையால் ஒவ்வொரு மனிதனும் காலத்தை வீண் செய்யாமல் சுறுசுறுப்பாகவும் அறிவாளியாகவும் இருந்தால்தான் எதிலையும் வெற்றி பெற முடியும். ஆகையால் ஆரம்பம் முதற்கொண்டு வயதாகும் காலம் வரை எப்பொழுதும் உழைத்து உழைத்து உழை உழைப்பு என்று உழைத்து கொண்டு இருந்தால்தான். அதுக்காக பெரிய மூட்டையை தூக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. படிப்பதும் ஒரு உழைப்பு தான், சிறு சிறு வேலைகளை செய்வதும் உழைப்பு தான். ஆகையால் விழித்திருந்து தனிமையில் இருந்து செயல் செய்வதும் வெற்றி தான். ஆகையால் தான் பட்டுக்கோட்டை அழகாக பாடினார், நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவங்க நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் சேர்ந்து கல்லாய் இருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டி கொண்டார். விழித்து கொண்டவரெல்லாம் பிழைத்து கொண்டார். உற கோட்டை விட்டவரெல்லாம் குரட்டை விட்டவர்களெல்லாம் கோட்டை விட்டார் என்று அற்புதமாக பாடியுள்ளார். ஆகையால் விழித்து கொண்டவரெல்லாம் என்னாலும் நன்றாகத்தான் இருக்கிறார்கள். ஆகையால் விழித்து கொண்டு நம் கடமைகளை காலை முதல் இரவு வரை என்ன நோக்கத்துக்காக வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமோ அதை மனதில் வைத்து கொண்டு ஒவ்வொரு நிமிடத்தையும் ஆக்கப்பூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் செயல் செய்தால் என்னாலும் உழைப்பு உழைப்பு என்று வந்தால் அவர்களுக்கு கண் உறங்க நேரமில்லை, தூங்குவதற்கு நேரமில்லை. முட்டாளுக்கோ சோம்பேறிக்கோ எப்பம்பாரு தூக்கம் தூக்கம் தூக்கம். அவர்களுடைய பேச்சை கேட்டாலே தெரிந்து கொள்ளலாம் இவர்கள் எந்த வகையை சேர்ந்தவர்கள் என்று. ஆகையால் பிறகு அவர்கள் நான் அந்த வெற்றி அடையவில்லை, இந்த வெற்றி அடையவில்லை என்று சொல்வார்கள். ஆகையால் அறிவாளியா உழைப்பாளியாக இருக்க வேண்டுமா, முட்டாளா சோம்பேறியாக இருக்க வேண்டுமா என்பதை முதலில் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். ஆகையால் தீர்மானித்து கொண்டு காலத்தை வீண் செய்யாமல் நம்மளால் நம் தகுதிக்கு தந்து நமக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டு ஆசை இருக்கிறதோ அந்த தொழிலையோ நம் செயலையோ செய்து வாழ்நாள் பூரா மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் ஒற்றுமையாகவும் வாழ்வதற்கு என்னென்ன புத்தகங்கள் இருக்கிறதோ எல்லாத்தையும் எடுத்து படித்து கொண்டு வாழ்க்கை என்பது அரிய பிறவி என்பதை மனதில் வைத்துக்கொண்டு என்னாலும் செயல் செய்தால்தான் விரைவில் சீக்கிரம் செய்யக்கூடிய செயல்களை அந்தந்த வயதுகளில் செய்து வந்தால் என்னாலும் பிறவி என்பதே நல்ல ஒரு இதுதான் என்பதை மனதில் கொண்டு செயல்பட வேண்டும். ஆபத்துக்கும் நோய்க்கும் இடம் கொடுக்காமல் அறிவோடு வாழ்ந்து வந்தால் வாழ்க்கையே இனிமையாகத்தான் இருக்கும். அதிகமாக சாப்பிட்டாலும் நோய், கம்மியாக சாப்பிட்டாலும் நோய். எதிலையும் ஆபத்து வருமாதிரி செயல் செய்யக்கூடாது. இந்த ரெண்டையும் மனதில் வைத்து சுறுசுறுப்பாக செயல் செய்தால் வெற்றி மேல் வெற்றி தான் உண்டு. தன் வருமானத்துக்குள்ளும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். உலகத்தில் எவ்வளோ கோடி இருந்தாலும் உடல் நன்றாக இருந்தால்தான் வெற்றி பெற முடியும். ஆகையால் உடலை நன்றாக வைத்துக்கொண்டு நம் எவ்வளோக்கு எவ்வளவு விரைந்து பணி செய்ய முடியுமோ செய்து தன் வருமானத்துக்குள் அளவாக சிக்கனமாக வாழ கற்றுக்கொண்டாலே எந்நாளும் வாழ்க்கை நன்றாகத்தான் இருக்கும். சோம்பேறிகள் கடன் வாங்கி மா தன்மானத்தை இழந்து செயல் செய்வார்கள். ஆகையால் நாம் அந்த வகையில் சேர்ந்து விடாமல் எந்நாளும் சுறுசுறுப்பாகவும் அறிவாளியாகவும் உழைத்து அந்நாளில் நல்ல நிலைமை அடைவோம் என்று எல்லோரும் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டு உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.